வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. பாருங்கள், இது வந்து ஒரு Top தைக்கிறதுக்கு உண்டான மெட்டீரியல். ரெண்டு மீட்டரோட ரேட்டு வந்து இரநூத்தி பத்து ரூபா, இரநூறுபா, இந்த மாதிரி. ரெண்டரை மீட்ரு வந்து ரெண்டு இரநூத்தி முப்பது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கிடச்சிது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு செல்ஃப் யூஸ்க்கு தைக்கிறது. இதனுடைய அகலம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு அகலம் ஜாஸ்தி. இந்த மெட்டீரியலுடைய அகலம் ஜாஸ்தி. இப்போ இந்த டாப்புக்கு பாருங்கள், பாட்டத்தோட ஒரு மூணு இன்ச்சு இறக்கம் அதிகமாக வச்சாச்சு. சுடித்தாரா அப்படியே நாலாக மடித்து போட்டு அந்த அம்பர்லா மாடலில் இருக்கிறது பாடி தனியாக ஸ்கர்ட்டு தனியாக தைப்போம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணி அந்த மாதிரி மெத்தடு. துணியை ரெட்டையாக மடித்து நாலாக கொண்டு வந்து ரெண்டு பகுதியும் எடுத்தாயிடுச்சு. அந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு மூணு இன்ச்சு கூட வச்சு வெட்டியாச்சு. மீதி துணி வந்து பாடிக்கு மேலேருந்து முன்துண்டு அந்த பாடி இறக்கத்துக்கு கரெக்ட் பண்ணிவிட்டு பதிமூணு அகலம் வச்சுக்கிட்டோம். மார்பு சுற்றளவு இறக்கம் பதினஞ்சு, கழுத்தகலம் ரெண்டரை, சோல்ட்ரு கழுத்தகலம் டு சோல்ட்ரு எட்டு, முன்கழுத்து இறக்கம் அஞ்சு, ஆம்கோல் வந்து ஏழு. இந்த அளவு வச்சு நாலாக அப்படியே மடக்கி துணியை மடக்கின சாலியே வெட்டியாச்சு. மேலே வந்து ஆம்கோல்கிட்ட ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸ் பண்ணியாச்சு. கிராஸ் பண்ணி வெட்டணும். இது வந்து ரெண்டரை மீட்ரு இருந்துச்சு இந்த மெட் கிளாத்து. அப்படியே ரெட்டையாக, அதாவது ரெட்டையாக மடக்கி அப்படியே நாலாக கொண்டு வந்து பாடியை வந்து கீழே பாடிக்கு பதினஞ்சு இன்ச்சு போக மிச்சம் இருக்கிறது இறக்கத்துக்கு கரெக்டாக இருந்தது. மூணு இன்ச்சு இறக்கம் கூட வேணும்னது அதை அப்படியே வெட்டி எடுத்தாச்சு. இதில் பாருங்கள், சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு கிராஸாக வெட்டிட்டு ஆம்கோல்கிட்ட சோல்ட்ருகிட்ட கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸாக வெட்டியாச்சு. இது வளைவு கொஞ்சோண்டு அந்த மாதிரி வெட்டியாச்சு. சோல்டருக்கு கழுத்து பீஸ் வந்து சின்னதாக ரவுண்டுக்கு பின்னாடி கொஞ்சம் க்ளோஸாக அதுக்கு ஒரு பீஸ் கொடுத்து அந்த மாதிரி தைச்சிட்டான். கைக்கு பாருங்கள், இந்த மூடின பகுதியாக வச்சுருக்க பட்சத்தில் அந்த பாடி வெட்டணும்ல பார்த்தீங்களா, முன் துண்டு இறக்கம் வச்சு அதை மூடின பகுதியாக வச்சுருக்க பட்சத்தில் அது கரெக்டாக அப்படியே கிடச்சிருச்சு. ஒம்பது அங்குலம் வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் பா சுற்றளவு ப பதிமூணாக இருக்கிறதுனால கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கூட பெரிய சைஸாக இருக்கும். இதுக்கு சைஸ் வெட்டி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. சும்மா ஒன் ஹவர் தான் ஆகும். இது மாதிரி சீப் ரேட்டில் கிடைக்கும் போது எடுத்து நம்ம பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு தைச்சி கொடுக்கறது ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். ரெடிமேடாக மொத்தமாக எடுக்கிறதுக்கு இதுக்கு வந்து லைனிங் கூட கொடுக்கல. ஒரு மெட்டீரியல் ஓரளவு நல்லாவே இருந்துச்சு, லைனிங் இல்லாமல் சாஃப்டாண்டு நல்லா இருந்தது. Black black and white. இதுக்கு வந்து பிளாக்ஸு பேண்ட்டு போட்டுக்கலாம், ஷால் போட்டுக்கலாம். Sorry, white pant white shawl போட்டுக்கலாம்.
பாருங்கள், ரொம்ப நீட்டாக கரெக்டாக ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருந்தது. ஒரே நடுப்புற இதுக்கெலாம் வேறு எந்த டிசைன் வைக்கல, அப்படியே தைச்சாச்சு. Top வந்து வேறு டிசைன் இல்லாமல் அப்படியே தைச்சாச்சு. நன்றி நண்பர்களே.